சென்னை விமான நிலையத்திலிருந்து தினமும் செல்லக்கூடிய ஒரு விமானம் மூன்று இடங்களில் நிறுத்தம் செய்து கடைசி நிறுத்தத்திற்கு செல்கிறது. அவ்விமானத்தில் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் முதல் வாரத்தில் முறையே தொண்ணூறு, ஐம்பது, இருபது, முப்பத்தி ஐந்து என்ற எண்ணிக்கையில் பயணிகள் இறங்குகிறார்கள். பின்வரும் ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு எண்ணிக்கையில் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் இறங்கும் பயணிகளின் வரிசை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் வாரத்துல தொண்ணூறு, ஐம்பது, இருபது, முப்பத்தி ஐந்து அப்படின்னு ஒவ்வொரு நிறுத்தத்திலையும் பயணிகள் இறங்குறாங்க. இந்த எண்கள் தான் அடுத்தடுத்த வாரங்கள்ல வரிசை மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வாரத்தில் சென்ற பயணிகளின் எண்ணிக்கை முறையே இருபத்தி மூணு, ஏழு, பதினாறு, பத்தொன்பது என மாற்றியமைக்கப்பட்டால் ஐந்தாவது வாரத்தில் சென்ற பயணிகளின் வரிசை யாது? நமக்கு மேல இருக்க அட்டவணையிலேயே எண்கள் தான் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஐந்தாவது வாரம் பாருங்க, தொண்ணூறு, இருபது, ஐம்பது, முப்பத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. தொண்ணூறுக்கு பதிலா நம்ம இருபத்தி மூணு போடணும், இருபதுக்கு பதிலா பதினாறு, ஐம்பதுக்கு பதிலா ஏழு, முப்பத்தி அஞ்சுக்கு பதிலா பத்தொன்பது. அப்ப ஐந்தாவது வாரம் சென்ற பயணிகளோட எண்ணிக்கை இருபத்தி மூணு, பதினாறு, ஏழு, பத்தொன்பது. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.